Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துக்கிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆச்சரியமும் அதிசயமாய் நடத்துகிறார். இன்றைக்கு உங்களிடத்தில் ஒரு காரியத்தை வைத்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படி மனப்பூர்வமாய் கொடுத்ததற்காக ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள். உத்தம இருதயத்தோடே உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டும்படி தாவீதின் உள்ளத்திலே கர்த்தர் ஏவி அதற்கான பிரயாசங்களை தாவீது எடுக்கும் பொழுது கர்த்தருடைய ஆலயத்தின் கட்டுமான பணிக்காக இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தங்களிடத்தில் இருந்ததை மனப்பூர்வமாய் ஆண்டவருக்கு என்று கொடுத்தார்கள். இன்றைக்கு உங்களிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை வைக்கும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். கர்த்தர் என்னை இந்த ஊழியத்தின் பாதையில் அழைத்து இதுவரைக்கும் அற்புதமும் ஆச்சரியமாய் நடத்தி வருகிறார். அவர் எனக்கு கொடுத்த ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் என்னுடைய சுயத்திற்கு இடம் கொடுக்காமல் ஆவியானவருடைய துணையோடு இந்த ஊழியத்தை நான் செய்து வருகிறேன். கர்த்தர் இதுவரைக்கும் இந்த ஊழியத்தை ஆசீர்வதித்து நடத்துகிறார். இந்த ஊழியம் ஒரு வாடகை இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அருமையான தகப்பனார் எங்களை நேசித்து எங்கள் மீது இருக்கிற அன்பின் நிமித்தமாய், ஆண்டவர் மேல் இருக்கிற அன்பின் நிமித்தமாய் இந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்து இதுவரைக்கும் இந்த ஊழியத்தை ஜெயமாய் நடத்த கிருபை செய்தார். கர்த்தர் எங்களுக்கு சென்ற ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ஊழியத்துக்கென்று ஒரு சொந்த இடத்தை ஆண்டவர் எங்களுக்கு வாங்கும்படி கிருபை செய்தார். இப்போ இந்த இடத்துல கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று ஆண்டவரை ஆராதிப்பதற்காக ஒரு சிறிய ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அதை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை ஆரம்பித்து அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்றால் அதற்கான தேவைகள் எவ்வளவு இருக்கும் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இதுவரைக்கும் ஆண்டவரை நேசிக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் தங்களால் இயன்ற காரியங்களை கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தியிருக்கிறார்கள். அநேக சிரமத்துக்கு மத்தியிலே ஜெபத்தோடும் உபவாசத்தோடும் கண்ணீரோடும் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். சமீப நாட்களாக அந்த வேலை தொடர்ந்து செய்ய முடியாதபடி தடைகள் ஏற்பட்டு நிதி நிலைமை, பொருளாதார நிலைமை காரணமாய் இந்த வேலை நிறுத்தப்பட்டிருக்கிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இதுவரைக்கும் இந்த ஊழியத்தின் பாதையிலே என்னுடைய தேவைகளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டது இல்லை. கர்த்தர் கரத்தை மட்டும் பார்த்திருக்கிறேன்.
ஆனால் அன்றைக்கு தாவீது தேவாலயத்தை கட்டும் பொழுது அந்த அறிவிப்பு அவர் வெளிவிட்ட பொழுது அநேகர் மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு கொடுத்ததை சந்தோஷமாய் அவர்கள் அனுபவித்தார்கள். இன்றைக்கு கூட அந்த ஆலயத்துடைய கட்டுமான பணிக்கான தேவைகளுக்கு கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் ஏவுவாரானால் நீங்கள் அதை ஜெபத்தினாலும் உங்களுடைய உதாரத்துவமான ஒத்தாசையினாலும் தாங்கும்படி உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, ஆண்டவருக்கென்று கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் நானும் ஆசீர்வதிக்கப்படுவோம். இது கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுகிற ஒரு வேலை. அநேகர் வந்து கர்த்தரை ஆராதிப்பதற்கு, அநேகரை ரட்சிப்பின் பாதையில் நடத்துவதற்கு, அநேகருக்கு ஆண்டவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்கு அந்த கூடாரம் உதவியாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். முழுவதுமாக உங்களுடைய ஜெபத்தை நம்பி இருக்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் உங்களுடைய குடும்ப ஜெபத்திலும் இந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் ஏவுவாரானால் இந்த ஊழிய கட்டுமான பணிக்கென்று உங்களால் இயன்றதை நீங்கள் கொடுத்து இந்த ஊழியத்தை கட்டி எழுப்புவதற்கு நீங்கள் கரம் கொடுக்கும்படி உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக அதற்குடைய திராணியையும் அதற்கான சூழ்நிலைகளும் கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும்படி நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நீங்கள் செய்கிற உதவி சிறியதாயிருந்தாலும் பெரியதாயிருந்தாலும் எங்களுக்கு அது மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். அந்த சபை கட்டி முடிக்கப்படுவதற்கு, சீக்கிரமாய் பிரதிஷ்டை செய்யப்படுவதற்கு அது மிகவும் உதவியாயிருக்கும். ஆகையினாலே உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்த உறவுகளிடத்தில் இந்த ஊழியத்தின் காரியத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டு இந்த ஊழியத்தை உங்கள் கரங்களின் மூலமாய் தாங்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களால் எந்த பொருளாதார உதவியும் செய்ய முடியவில்லை என்று சொல்லுகிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தில், உங்களுடைய குடும்ப ஜெபத்திலே இந்த ஊழியத்தை சற்று நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபங்கள் இந்த ஊழியத்தை கட்டி எழுப்புவதற்கு உதவியாயிருக்கும். இந்த வார்த்தையில் நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவருக்கென்று தாவீது பிரயாசப்படும் போது தாவீதுடைய கரங்களை தாங்குவதற்கு கர்த்தர் ஏராளமான மனிதர்களை எழுப்பினார். ஏராளமான ஜனங்கள் உதாரணத்துவமாய் ஆண்டவருக்கென்று கொடுத்தார்கள். கொடுத்த அத்தனை பேரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஒரு மனிதனுக்காய் நாம் கொடுக்கவில்லை, தேவனுக்காய் கொடுக்கும் பொழுது அதற்குரிய ஆசீர்வாதங்களும் பலனும் தேவ கரத்திலிருந்து நம்மை தேடி வரும். உங்களுக்கும் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன், நீங்கள் கொடுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். நிச்சயமாகவே நீங்கள் விதைக்கிற இந்த விதை அநேகருடைய ரட்சிப்பிற்கு, அநேக இயேசு அறியாத மக்களை ஆண்டவருக்குள்ளே வழிநடத்துவதற்கு, பாவத்திலும் சாபத்திலும் கட்டப்பட்ட அநேக மக்களுக்கு விடுதலையை கொடுக்கிற ஒரு ஸ்தலமாய் இந்த ஊழியம் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆகையினால் தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தருக்கு கொடுத்ததற்காக அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். நீங்கள் மகிழ்ச்சியோடு செய்கிற எந்த காரியமும் உங்கள் ஆசீர்வாதத்திற்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். அப்பா, அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் உள்ளத்திலும் என் ஆவியானவர் கிரியை செய்வீராக. அப்பா, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று நாங்கள் வாசித்திருக்கிறோம். உமக்கு சித்தமானதை கொடுத்து நீர் ஆசீர்வதியும், உம்முடைய ஆலயத்தை கட்டி முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்கான அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் தெரியும். நீங்கள் அதை பார்த்து அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். God bless you.